தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட பெருங்களத்தூர் பூங்காவில் 6000 ரூபாய் நிவாரண நிதி வழங்குவதற்கான டோக்கன்கள் விநியோகிக்கப்பட்டு வரும் நிலையில் ஒரே இடத்தில் ஏராளமானோர் கூடியதால் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதுகுறித்த கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் மீரான் வழங்கிட கேட்கலாம். வணக்கம் மீரான், அங்க இருக்கக்கூடிய மக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதற்கான காரணம் என்ன? தற்போது அங்கு நிலவக்கூடிய சூழல் என்ன மீரான்?
மிக்ஜாம் புயல் பாதிப்பு காரணமாக பாதிக்கப்பட்ட குடியிருப்பு வாசிகளுக்கு தாம்பரம், பல்லாவரம், வண்டலூர் தாலுகாக்களில் முழுமையாக 6000 ரூபாய் நிவாரண நிதி வழங்க தமிழக அரசு ஆணையை வெளியிட்டிருக்கிறது. இதேபோல செங்கல்பட்டு மாவட்டத்தில் திருப்போரூர் தாலுகாவில் 3 வருவாய் கிராமங்களிலும் இது போன்ற நிவாரண நிதி வழங்குவதற்கு உத்தரவிட்டிருக்கிறது. இன்று செங்கல்பட்டு மாவட்ட பகுதியில் இருக்கின்ற தாம்பரம், பல்லாவரம், அதே போன்ற வண்டலூர் பகுதிகளில் நிவாரண நிதி வழங்குவதற்காக குடும்ப அட்டைதாரர்களுக்கு இந்த ரேஷன் கடை ஊழியர்கள் மூலமாக அந்த டோக்கன்கள் வழங்கும் பணியானது நடைபெற்று வருகிறது. பொதுவாக இந்த மாதிரி நிவாரண நிதி வழங்கப்படும் பொழுது தெருவாரியாக அந்த பகுதி வீடுகளுக்கே சென்று டோக்கன்கள் வழங்குவது இந்த ரேஷன் கடை ஊழியர்கள் பொதுவாக வழக்கம். இன்று பல இடங்களில் வந்து கூட்டமாக ஒரே இடத்தில் குடும்ப அட்டைதாரர்களை வரவழைத்து அந்த டோக்கன்களை விநியோகம் செய்வதால் பல இடங்களில் கொஞ்சம் குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது. பெருங்களத்தூர் கடையின் 6 பகுதியில் அந்த பகுதியில் இருக்கிற பூங்காவில் மொத்தமாக அந்த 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 குடும்ப அட்டைதாரர்கள் மொத்தமாக அந்த பகுதியில் நடைபெற்றது. இதனால் அந்த பகுதியிலிருந்து கூட்டம் அதிகமாகி பொதுமக்களிடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டு அதன் பிறகு அவர்கள் வந்து அப்பகுதியில் இருந்த போலீசார் மற்றும் அந்த ரேஷன் கடை ஊழியர்கள் அவர்களை சமாதானம் செய்து டோக்கன்கள் வழங்கினார்கள். இப்போது இது போன்ற நிவாரண நிதி டோக்கன்கள் வழங்கும் போது தெருவாரியாக அந்தந்த ரேஷன் கடை அட்டை குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்க வேண்டும். ஒரே இடத்தில் பொதுமக்களை கூட்டமாக வரவழைத்து இதுபோல் வழங்குவதால் கடும் கூச்சல் குழப்பம் ஏற்பட்டது என்ற ஒரு தகவலையும் பொதுமக்கள் கூறியிருக்கிறார்கள். தெருவாரியாக அந்த டோக்கன்களை வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள்.
கூடுதல் தகவலுக்கு நன்றி மீரான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.